வருடத்தில் ஒருமுறை மட்டுமே வரும் வசந்த பஞ்சமி மறந்தும் தங்கத்தை விட்டு விடாதீர்கள். அப்புறம் நடப்பதை பாருங்கள். வசந்த பஞ்சமி என்பது ஒவ்வொரு வருடமும் தை மாதம் சுக்லபக்ஷ பஞ்சமி திதியில் கொண்டாடப்படும் புனித நாளாகும். பொதுவாக இது ஜனவரி அல்லது பிப்ரவரி மாதங்களில் வருகிறது. இந்த ஆண்டு வசந்த பஞ்சமி பிப்ரவரி 2ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் கல்வி, கலை மற்றும் அறிவின் கடவுளான சரஸ்வதி தேவியை வணங்குவது மிகுந்த மகத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. குறிப்பாக இந்த நாளில் தங்கம் மற்றும் வெள்ளி நகைகள் வாங்குவது செல்வ வளத்தை அதிகரிக்கும் ஒரு மங்களகரமான செயலாக நம்பப்படுகிறது. வசந்த பஞ்சமியில் வாங்கிய நகைகள் நீண்ட காலம் பாதுகாப்பாக இருக்கும் என்பதோடு எதிர்காலத்தில் பொருளாதார முன்னேற்றத்திற்கும் உறுதுணையாக இருக்கும். நகை வாங்குவது குடும்ப செழிப்பை அதிகரிக்கச் செய்யும். இது வீட்டில் நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வருவதோடு பொருளாதார நிலையை வலுப்படுத்தும் சக்தி கொண்டதாக நம்பப்படுகிறது. வணிகம் செய்பவர்கள் மற்றும் தொழில் தொடங்க நினைப்பவர்கள் இந்த நாளில் நகை வாங்கினால் அவர்களின் வர்த்தகம் விரைவாக வளர்ச்சியடையும். மேலும் இது பகைமை நீங்கி அமைதி நிலவும் ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்று பரம்பரை நம்பிக்கை உள்ளது. இந்த நாளில் வாங்கிய நகைகள் தீய சக்திகளை விலக்கி வீட்டில் செல்வத்தை நிலைத்திருக்க உதவும். வசந்த பஞ்சமி புண்ணிய நாளாக இருப்பதால் நகை வாங்குவது மங்களகரமானதாகவும் இல்லத்தில் மகிழ்ச்சி நிலைத்திருக்க வழிவகுக்கும். தங்கம், வெள்ளி, வைர நகைகள் போன்றவை நிதி நிலையை மேம்படுத்தும் ஆற்றலுடன் இருக்கும். மேலும் வசந்த பஞ்சமியில் வாங்கிய நகைகள் குடும்ப உறவுகளை மேலும் உறுதிப்படுத்தும் என்பது ஒரு முக்கியமான நம்பிக்கை. திருமணமான பெண்கள் குறிப்பாக இந்த நாளில் நகை அணிவதன் மூலம் தம்பதியினரின் வாழ்வில் மகிழ்ச்சி மற்றும் அமைதி நிலைத்திருக்க வழிவகுக்கும். இந்த நாளில் வாங்கிய நகைகள் எதிர்பாராத செலவுகளை குறைத்து எதிர்காலத்திற்காக பணம் சேமிக்க நல்ல தொடக்கமாக இருக்கும். வணிக வியாபாரத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறிப்பாக நகை வாங்கினால் அவர்களின் தொழில் வளர்ச்சி வேகமாக நடைபெறும். இந்த நாள் கல்வியிலும் வளர்ச்சி ஏற்படுத்தும் என்பதால் பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்காக சிறிய தங்கச் சங்கிலி அல்லது ரிங் போன்றவற்றை வாங்குவது நல்லது. பொதுவாக வசந்த பஞ்சமி செல்வம், அறிவு, கலை மற்றும் நல்வாழ்வின் அடையாளமாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நகை வாங்குவது ஒருவரின் வாழ்க்கையில் சீர்திருத்தங்களையும் பொருளாதார பாதுகாப்பையும் குடும்ப நலத்தையும் வழங்கும் என்பதால் அதை ஒரு முக்கியமான பரிகாரமாக கருதலாம்.